வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கடலுக்கு போயிட்டு நல்லபடியாக கரையை வந்துட்டோம் இந்த காற்று கடலுக்குள்ளே. அப்படி நாங்கள் கடல் மேலே ஒரு நாள் முழுக்க கடந்து எவ்வளோ மீன்கள் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளான ஒரு வேலை நடந்துருச்சு. எப்போவுமே வழக்கமாக வந்து மீன்கள் வந்து ரொம்பவுமே கரப்பரமாக வந்ததுக்கப்புறம் தான் மீன்களை தூக்கி அதை தெரித்து எடுப்போம். தெரித்து எடுக்கிற மீன்கள் வந்து ஒரு ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் இந்த மாதிரி தான் கம்மியாக தான் வச்சுருவோம். மிச்சம் எல்லா மீன்களையும் தனித்தனியாக வச்சுருவோம். அந்த தெரிக்கிற மீன்களை மட்டும் ஃபஸ்ட்டு தூக்கி அங்கிட்டு ஒரு ரெண்டு மீனவர்கள் தெரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மற்ற எல்லா மீன்களையுமே வந்து பாக்ஸ் பாக்ஸாக எடுத்து மேலே அடிக்கிடுவோம். ஏன்னா கரையை வந்த உடனே வத்தையில் இறக்கணும்ல, அதுக்காக வந்து மேலே ஏற்றி அடிக்கடிக்கு வச்சுருவோம். இன்றைக்கி அப்படி எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு புதுசாக ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அது என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம கடல்ராசா சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போதுமே நம்ம கடல் ராசாவில் கடல் சம்மந்தப்பட்டமான ஃபிஷர்மேன்ஸோட லைஃப் ஸ்டைல், அதாவது கடல் மேலே எப்படி மீன் பிடிக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோவை தான் நம்ம கடல் ராசாவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ மீன்களை தூக்கிக்கிட்டு இருக்கும்போதே இந்த வியூவில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பன் பாலம் தெரியும். இப்போ வந்து நம்ம அரிச்சல் முனையை கடந்து இப்போ பாம்பன் துறைமுகத்துக்கு உள்ளே ஓடி வந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரெண்டு தீவையும் கடந்து அந்த ஆத்துவா, அதாவது பாம்பன் ஆத்துவா கிட்ட இப்போ வந்துட்டோம். இப்போது இன்னும் கொஞ்ச நேரங்களில் நம்ம போய் ஆங்கர் பண்ணிடுவோம். ஆங்கர் பண்ணதுக்கப்புறம் மீன்களை இறக்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு இடையில வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வந்து ஒரு ஸ்ட்ரகிள் நடந்து போச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்குற நிறையா பேர் வந்து கேட்குற கேள்விகள் என்ன அப்படின்னா, நீ வந்து ஒரே வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கியே, வேலை பார்ப்பியா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறையா பேர் கேட்குறீங்க. அதுக்கு உண்டான பதில் என்னென்னா, எனக்கு ஆப்போசிட் சைடில் என் மாப்பிள்ளை வந்து ஸ்டீவன் வந்து அந்த பாக்ஸை தூக்கிட்டு இருக்காருங்க பாருங்க. அதே வேலையை தான் ஆப்போசிட்டில் இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ எப்படி கேமராவில் வீடியோ எடுக்க முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கழுத்தில் தான் அந்த கோப்ரோ கேமரா, ஆக்ஷன் கேமராவை மாட்டிக்கிட்டு வீடியோ ஷூட் பண்ணுறோம். அதனால் நம்ம கைகளுக்கு எந்த வேலையும் இருக்காது. அதனால் அவர் என்ன வேலை, அதாவது ஆப்போசிட் சைடில் ஒரு பர்சன் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரோ அதே வேலையை தான் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நம்ம முதல் நாள் கடல் கடலுக்கு வந்ததில் வந்து மீன்கள் எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒவ்வொரு அறையாக வந்து பாக்ஸ் அங்கிட்டு காற்று அதிகமாக நல்லா ஓடக்கூடாதுன்னு உள்ளே வச்சாச்சு. அதை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போட்டில் சங்காயம், அதாவது கோழி தீவனத்துக்கு போகிற சங்காயம் வந்து ரொம்பவுமே இந்த வட்டம் கம்மியாக தான் வந்திருக்கு.
உட்காந்துருக்கு, என்னத்தையும் தேடிட்டு இருக்கானப்பா.
யாரு
ஏய் உட்காராகிறியா?
ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு.
தெரிக்கிற கிளாஸ் தெரிக்கிற கிளாஸ் அண்ணன் அண்ணன்
நீ வாட்டில் வீடியோ போடுறேன்னு மொத்தமாக சேர்த்து போட்டு விட்றாத.
அதெல்லாம் பார்க்க மாட்டாப்புல.
பார்க்க மாட்டாப்லையா? ஏன்ட்டு போட்டு விட்டுருவேன் ஏதாவது சொல்லி.
எங்கிட்டா போடுற?
ஏய் தண்ணியை குறைய, ஏற்கனவே வெயிட்டா இருக்கு. என்ன
தூக்கு.
தெரிய கழுத்து தெரிய கழுத்து.
இப்போது இந்த வீடியோவில் வந்து தெரிக்கிற கலசு தெரிக்கிற கலசுன்னு சொல்லுவோம். அது என்னென்னா அந்த ஒரு பர்டிகுலரான மீன்கள் மட்டும் மொத்தமாக கலாப்ஸாக போட்டுருப்போம். அதாவது எல்லா மீன்களுமே வந்து நம்ம கடல் மேலே தனித்தனியாக போட முடியாது.
ஏடா அது தனியா கிடக்கு, அதுலயும் கிளம்பி கிடக்கு.
பர்டிகுலராக எந்த மீன்கள் அதிகமாக வருதோ அதை எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து வச்சுருவோம்.
ஒத்த கலை சாதுவே.
ஒன்று ரெண்டு சில்லற சில்லற மீன்களாக வரும்போது அது எல்லாத்தையுமே மொத்தமாக போட்டுட்டு கரையை வந்தோடனே இந்த மாதிரி பாக்ஸில் இது தெரிக்கிற மீன் அப்படின்னு சொல்லிட்டு லாக்காக
ஏய்
தட்டி விடாங்கிட்டு தூக்கு நீ இதை.
போட்டு அங்கிட்டிருந்து ஒரு ரெண்டு மீனவர்கள் வந்து அந்த மீன்களை ரக ரகமாக, அதாவது ஒவ்வொரு இனத்து மீனாக லாக் லாக்காக பிரித்து எடுப்பாங்க.
தண்ணி அங்கிட்டு கொட்டி விடு.
இது அப்படியே இருக்கட்டுமா?
ஆ அப்படி அதில் என்ன இருக்கு?
அப்பதான் ராமேஸ்வரத்துக்கு அண்ணனும் கொண்டு வந்திருப்பான் இல்லடா சரியா?
ஆமாம்.
அப்படி இது பண்ணக்கூடாது. பாம்புல இருந்து போகக்கூடாது, சட்டியில இருந்து போகக்கூடாது. அண்ணா
எந்த சட்டியிலேருந்து?
நீ சட்டியில இருந்து தானே கிளம்புறாங்க பாம்பன் கூட்டுக்க இல்லையா?
நம்ம பாம்பன்ல இருந்தா.
ஆமா, ரொம்ப அது பக்கத்துல இருக்குல்ல, அது கேட்பாங்க இல்ல.
அப்போ எங்கேருந்து கிளம்பணும்னு சொல்கிற?
வீட்டுக்கு போற எங்களை இருந்து கிளம்புது.
பாம்பு போட்டு பாம்பன் தானே கிளம்புவாங்க.
பாம்பன் கடைசியா
பாம்பன் பாடு சரியான இடம்டா. இதான்டா பாலத்தை லைட் ஹவுஸ்ல தானே வைப்பாங்க.
ஆமாம்,
அதனாலதான் இப்போ இங்கே கிளிக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ பாலத்தை லைட் ஹவுஸ்ல தூக்கி போட்டுறானு தூர கடைக்குள்ள வச்சுட்டு. சாயம் ஓயாம போச்சு.
ஆ
வாடா வாடா சாயம் அல்வா.
டக்கு நாளைக்கு ஒரு ரெண்டு டன் மாவுளை டன் பண்ணுறது சொல்ல முடியுமா?
அதானே
தென்கலை தென்கலை பொறுத்த சொல்ல முடியுமா?
அவ்வளோதான், நமக்கு இன்னைக்கு எழுதியிருந்தது அவ்வளோதான்.
ஆகுது பார்.
ஏண்ணே
ஆ இருங்க, நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஏ ரெண்டு நாள் ஏழைக்கு இருக்கேன்னு.
ஏய் அந்த கறி கறி கடை உள்ள வச்சிருங்க. டேய் ஏய் தூக்கிறாதிய.
ஆமாம், எனக்கு கொஞ்சம் கறி
எல்லாருக்கும் கொஞ்சம் இருக்கிறதுல பங்கு தான்.
அதான் நான்
ஏ வட்டி எடுத்துடுறா கேட்காப்ல.
வட்டி இல்லைண்ணே, இல்லையா தானே?
ஏ உள்ள உள்ள
ஏய் உள்ள வட்டி இருக்கா?
தான் தான் தான்
தாதா ஏய் என்னப்பா பண்ற?
ஏ பாக்ஸ் எல்லாம் எனக்கு இன்னொரு பத்து பாக்ஸ் இருக்குமா?
வெள்ளமில்ல ரோமியோ ஒரு பாக்ஸ் விடுங்கடா.
ஆ வரு வரு வர அப்படி.
இதை பார்த்துக்கோ.
ஏய் பாருங்க, என்ன அதெல்லாம் தெரிச்சானே இருக்கு விலை மீன் எல்லாம்.
விலை மீன்லாம் தெரிச்சு பாருமுட்டா போடணும், பாருமுட்டாது பாருமுட்டா தெரிக்கணும்.
போடுற பாக்ஸை போட்டு விலை மீன் இருக்குடா, இதுல காஞ்சிட்டு இருக்குடா.
கூட ஒரு ஆள் வாங்க அண்ணே, வாங்க பார்ப்போம்.
என்னதுடா என்னது
விலை மீன் தட்டுவோம்.
இன்னும் எத்தனை பாக்ஸ் இருக்கு?
அலசங்கடா.
எல்லாம் பண்ண தம்பி, நான் அவசரப்படுறேன். நம்ம என்ன தம்பி
காயுது அதுக்கு சொல்றேன்.
கொண்டா கொண்டா ஐஸ் வேணும்ல.
கடலுக்கு போயிட்டு வந்து மக்களே கையெல்லாம் காஞ்சுது. இந்த கை காந்தில் இருந்து மீனை தூக்குறான் பார்த்துக்கிறங்க. ஏன் ஊடகம்
கதை ஊடகம்
வரடா வரடா
நீ போட்டு எங்கேயா எனக்கு
இந்த இருக்கடா
ஏய் ஐஸ் ஒரு சாக்கு எடுத்துக்கலடா. டேய் அட ஐஸ் ஒரு சாக்கு தூக்கி
தூக்கிடுவேன். அது
கழுவிட்டா இருக்கோ என்ன?
இல்ல இல்ல அலசல்.
இதான் நகர மணி நகரை பார்த்துக்கிறங்க. மணி மணியாக இருக்கு. தொண்டை எட்டி போச்சு கடல் போயிட்டு வந்து. வேமா வேமா கடை வந்துருச்சு.
அப்படியே அப்படியே
வளரமாவுக்கு மேலே முடிஞ்சிச்சு.
கறிக்கு மீன் வேணுமாம்ண்ணே?
யாருக்கு
இந்த போட்டுக்கான கறி மீன்
ஏய் உனக்கே கறிக்கு மீன் தர்றீங்களான்னு தெரியல.
உனக்கே தராங்களான்னு தெரியல. இல்ல
ஏ வத்தையா வேணும்டா. ஆமாடா, கீழே தட்டி கிடக்காப்புல தெரியல. இன்னும் ஒரு வாரம் தூக்க தூக்கு தூக்கு தூக்கிக்க.
ஆமா, நீ பார்த்த வேலை கொஞ்சம் இங்க
உங்கள் அம்மா தூக்கல, நான் தூக்கல, அம்மா தூக்கல. இதாண்டா விலை உள்ள மீன் இருக்கிறதுலையே விலை மீன். ஏ அம்மாட்ட கொல்லி விட்டுச்சா கொல்லி விட்டுச்சா.
இவ்வளோ நேரம் நான் சொன்ன பாருங்க, அந்த ஒரு பிக்கெஸ்ட் ஸ்ட்ரகிள், அதாவது மிகப்பெரிய சம்பவம் ஒன்று இப்போ நடந்து போச்சு.
கீழே கீழே போட்டாங்க கொல்லி படகுல
என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் போட்டு இப்போ பாம்பன் துறைமுகத்துக்குள்ளே ஓடி வந்துருச்சு. அந்த ஓடி வந்த டயத்தில் இன்னொரு போட்டோட ஆங்கர் ரோப் வந்து எங்கள் போட்டில் சுற்றிருச்சு.
இருக்கு.
பாம்பன் துறைமுகத்தை பொறுத்தவரை யாருமே வந்து ஆங்கரை கிளப்ப மாட்டாங்க.
அணியத்தில் டிரைவர் ஒரு ஆள் இருக்காப்பில்ல.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நீர்வாடுகள் நீரோட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கெடாங்கர், அதாவது வருஷத்துக்கு எப்பயாவது புயல் வரும் பார்த்தீங்களா, அப்போ தான் ஆங்கரை கிளப்புவோம்.
இப்போ அம்மாவில் கொல்லிக்கிட்டு மக்களே
அப்படி கெடாங்கரா போடும்போது அது நல்லாவே மண்ணுக்குள்ள நல்லா பிடிச்சிக்கிறோம், போட்டு அங்கிட்டு இங்கிட்டு இழுவட விடாது. அப்படி நம்ம போடாமல் இருந்தோம்னா இழுவட்டு போயிடும்.
சொன்ன கொல்லி கூட தரல தம்பி.
அதனால எல்லாருமே கெடாங்கர் போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கர் ரோப்பை வந்து அவங்களோட சின்ன நாட்டு படகுல கட்டி வச்சுட்டு போவாங்க.
நவுடுங்க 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 நவுடுங்க. கேவல கயிறு நவுடுடே.
அப்படி போகும்போது போட்டுகளுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு இப்போ எங்களுக்கு இந்த சம்பவம் நடக்கும்போது என்ன வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க வத்தையை வந்து, அதாவது நாட்டு படகை கெட்டிட்டு போகல, நாங்கள் இப்போ சுற்றின ரோப்பில். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக ஒரு ஐம்பது லிட்டரு டீசல் கேனை கெட்டி வச்சுருந்தாங்க அம்மாரில், அதாவது அந்த ரோப்பில்.
ஆட்டோயிலேருந்து சும்மா தான் உட்காந்து அம்மா தூக்கிட்டு
அப்போ கேன் கட்டியிருந்தால் உங்களுக்கு தெரியுமே, ஏன் அதில் போய் சுற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம்.
ஏய் அங்கே அங்கே அங்கேருந்து சும்மா அப்பெல்லாம் அம்மா தெரிய முடியாமல் இப்போதான் இருக்காம முடியாமல்
ஆனால் இதில் தான் இன்னொரு ஃபால்ட்டுமே நடந்து போச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த ஐம்பது லிட்டரு can வந்து ஓட்டை ஓட்டைங்கிறதுனால அந்த ஐம்பது லிட்டரு can வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கிடுச்சு, நம்மளுக்கு சரியாக தெரியல.
தெரியல. இந்த கையெல்லாம் கையப்பா சாக்கு இந்த மாதிரி கையப்பாக்கு டான்ஸ் போய்
அதனால் இப்போ வந்து அது சுற்றிருச்சு. இப்போ அதை சுற்றுறதுக்காக எங்கள் போட்டிலேருந்து ஒரு ஃபிஷர்மேன் வந்து தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நீர்வாடு அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கும்.
அம்மா வாங்கி நோச்சு கொடுக்குறமா.
அந்த ரோப்போட போட்டு சுற்றி ஒன்றால் இழுத்துக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த ரோப்பை வந்து என்ன ஐடியா பண்ணி இப்போ நாங்கள் தட்டி முடிச்சுட்டு ஓடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா வந்து எந்த ஒரு ஃபிஷர்மேனுமே வந்து இந்த மாதிரி சுற்றுச்சுன்னா அதை தட்டாமல் இருக்கவே மாட்டாங்க.
ஏன்னு தெரியாம நிற்க ஆட்களுக்கு
இதுதான் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் ஃபிஷர்மேன்ஸோட டேலண்ட்ஸே இருக்குது.
ஆ இவ்வளோ கலப்புறான்.
தண்ணிக்குள்ளே போய் ஃபஸ்ட்டு தன்மூச்சிலேருந்து தண்ணிக்குள்ளே போய் அந்த ரோப்பு எந்த விதத்தில் சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே இறங்கி பார்ப்பாங்க. அது சுற்றி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன ஐடியா பண்ணி இதை தட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டிசிஷன் எடுப்பாங்க. இப்போது இந்த இடத்துல இருந்து நாங்கள் எப்படி இந்த ரோப்பை தட்டி முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் இடத்துக்கு ஓடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல்
நோச்சிட்டு அந்த அந்த ஊர் அம்மா இருக்கிற கூட
ரெண்டு பேரும் மொத்தம் முடிஞ்சிருந்துச்சு.
முழுசாக பாருங்கள்.
அது கொலையை தான் நடக்கு, இந்த கொலையை தானே நடக்கு. அதான் நான் இழுத்த தட்டி விட்டுருவான்டா அவன்.
இல்ல இங்க இருக்கு, இங்க
ஆ
இந்த இருக்குல.
ஆ டேய், எதனாலும் மொத்தத்தில் இழுத்தா நோயும்டா.
டேய் நான் அதுக்கு சொல்லடா. டேய் தண்ணி கேனு கேனு தண்ணி ஏறி போச்சு. அதுக்கு நோக்க முடியாது. கேனு ஏய் ஏன் ஓட்டனால ஒரு க்ளோஸ் கொடுக்கணும்.
ஏன் ரெண்டு அம்மா கிடைக்கும் அங்கே
ஏய் அதான்டா ஒரு அமரம் மடிச்சுடா.
ஒரே கேட்க ஒரு அம்மா தான் படுத்து கிடந்து கொழுவி.
ஏதாவது ஏதாவது ஒண்ணு இழுத்தாதானே கேனு தூக்க முடியாது. எக்ஸ்ட்ரா கயிறு விடாத எனக்கு நாக்கே சும்மா நின்று சும்மா கேனு தூக்க முடியாது.
ஏய், கயிறு எடுத்துக்கிறோம்ல.
கேனு
இது லாக்கிருங்கடா.
ஓட்டு நோந்தா கட்டிருக்கானே. ஓட்டு நோந்தா கட்டிருக்கானே.
பாரு.
கயிறு எடுத்து.
ஏய், இதுல கூட பாருங்க இருக்காரா?
சும்மா அதுல வை, மேல வை, அங்க வை.
இல்ல இல்ல வைக்கிறான். பொற்கையில பொற்கையில வைக்கிறேன். இந்த ஒரு கிடக்கு.
எதுல வச்சாலும் லாஞ்சி இழுத்தாவா பாரு.
நான் எதுக்கோ அதுல வைக்கவா?
மேல வை, நீ எங்க வை, வேண்ட வைக்கிறல
நல்லா இழுக்கிற மாதிரி பாருங்க. கைத்த கைத்த அதில்
நோஞ்சிரு. அப்படி வை. போட்டு ஓடி வர்றாங்களா? சப்பு சப்பு. அந்த கேனு புண்டை கிளி புண்டை வெட்டி போட்டு போட்டு போறாங்க. வேலை புண்டு. ஆள் விடு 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 விடு.
எப்படி எப்படி
அப்படி இப்படி வந்தா அப்படி எல்லாம்
அதே
பாரு வாங்கி பாரு. ஏய் இழுங்கடா, இழுங்கடா, அடே ஆள் இழுங்கடா, இழுங்கடா, ஏய் நோஞ்சிட்டா. ஏய் நோஞ்சிட்டா. ஏய் இழுங்கடா, இழுங்கடா, வாடகை அப்படிங்கடா. இந்த மேற்காடு, இந்த மேற்காடு. ஏய் வரிசை புடி மொத்தமா. எப்படி? ஆ ஏய் வர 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 வர.
இன்னும் இருக்குடா போடா. அடி இன்னொரு இருக்குடா.
ஏய் வாடா டக்கு. டக்குனு நோஞ்சிட்டேன். ஏத்துப்ல.
கயிறு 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 குடா.
ஒரு ரோட்லையும் மீனே இல்லை.
ஏத்துடா ஏத்துடா. இன்னும் கயிறு கிடக்குடா பக்கத்துல ரெண்டு
இழுங்கடா, இழுங்கடா, இழுங்கடா.
இந்தா இல்லைங்க.
ஆ என்னாச்சு? எத்தனை சுத்து ஆச்சு?
குத்தியா கிடக்கா கீழே தட்டிட்ட.
ஓங்கி அடக்கியா? இல்ல இருங்கடா இருங்கடா.
என்ன இல்லைங்க.
அவனும் வயசானா
யார் இது? இல்லையா?
இல்லையா இல்லையா?
இல்லைங்க.
ஆ அடே ஒரே ஒரு தட்டு தானே கியர் தட்டுடா எங்கேயோ வச்சு காந்து நடந்திருக்கு கவனிக்கலடா. கேனு புண்டு சி நாத்தால வாக்க நேர புண்டே சரியில்லடா. அங்க வாங்க இந்த புண்டை விட இங்க வத்த வருதாங்க இப்போ கடையில் வத்த ஓத்துங்க கேவல புண்டை இல்லையா? அடே என்னடா புள்ளாவோட என்னடா சொல்றீங்க? லாக்க வேண்டாம் புளியத்தன்.
மடக்கி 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 பிடிக்கல மாதிரி.
ஒரு கால் வச்சு தண்ணி இலையா
ஆ
டேய் ரெண்டு கையில நல்லா புடுறா இருக்கி.
வாங்க வாங்க வாங்க
இல்லைங்க.
கேவலம் புண்டடா. சி
வாங்க. பிடி பிடி.
அபே
எடா மஸ்தானா மடிச்சு முடிச்சு காய்த்த முடிச்சு வெட்டி உருளு உருளையா விட்டுறாங்க. வெட்டி விட்டா இருப்பாங்க. நல்லா நோய் இருக்கு
எப்படி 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 இல்லைங்க.
கூட புரியலா உட்காந்துட்டு இருக்க மூணு தானே எனக்கு நேத்து.
எல்லாரும் பிடிச்சானே அங்க வரிசை.
எங்கடா இருக்கீங்க? டேய் லாக்காவே நல்ல பாரு காலில் விட்டு எவ்வளோ நட்டு குத்துறா தானே நட்டம் பாருங்களா.
நான் இது
யாருக்கு காயத்தை கூட புடிங்கடா.
மடக்கி தான் பிடிச்சிருக்காப்ல.
ஏறு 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 ஏறு. கத்தி விடுங்கடா.
கத்தி எடுத்துடா, கத்தி எடுத்துடா. இந்தா இந்தா இந்தா.
ஏறுடா நீங்க அப்படியே ஏறு போட்ட வழி விட்டு ஏறுடா. அடிக்காத அடிக்காத மேல
ஏன் கூட
ஏறிக்கிட்டு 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 ஏ படுக்குண்டா.
ஏ ஏ ஏ கவனம். போய் சொல்லுங்க.
ஏய்
ஏய், அவ கத்தும் போதே சுத்தி அதை சுத்திருச்சு. அதுக்கப்புறம் தான் உன் அம்மா ஆரம்பிச்சாங்க.
சரி விடுங்க, பின்னாடி பேசிக்கிறோம் அதையெல்லாம்.
பாத்தியா எப்படி?
சரி விடுங்க, அதெல்லாம் பின்னாடி பேசிக்கிறோம்.
ஒரு வழியாக நம்ம போட்டில் நடந்த பிக்கெஸ்ட் ட்ரகில், அதாவது இங்கிலீஷில் சொல்ல வரல, நம்ம போட்டில் நடந்த மிகப்பெரிய பிரச்சனையாக ஒரு வேலையாக கடலுக்குள்ளே ரெண்டு மீனவர் சேர்ந்து தான் இறங்கி இந்த கயிறை தட்டி முடிச்சு இப்போ நம்ம இடத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம்.
பாருங்க மீன் சொல்லிடுச்சு.
இப்போ நம்ம போட்டில் பார்த்தீங்கன்னா நார்மலான பாடு தான் வந்திருக்கு. முதல் கடல் சொல்கிற அளவுக்கு விசேஷமான பாடுகள் இருக்குது. ஒரு எவ்வளோ பாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இடத்துக்கு போய் ஆங்கர் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸில் எல்லாத்தையுமே இறக்கி நம்ம பாம்பன் துறைமுகத்தில் மீன்களை விற்பனை செய்ய போகிறோம்.
அப்புறம் தான் மாட்டிப்பேன்.
இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஏ ஓகே ஓகே, ஒத்தையை பிடிப்போம்.
மறக்காமல் நம்ம கடல் ராசா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.